ஹாய் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலில் கிட்டத்தட்ட வீடியோ போட்டு ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. அது ஏன்னு ஒரு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம தம்பி பையனுக்கு உடம்பு முடியல, சளி பிடிச்சிக்கிட்டு ஜுரம் அடிச்சுக்கிட்டு இந்த புயல் மழையால் வந்து புரட்டி போட்டு நம்ம தம்பி பையனுக்கு முடியாமல் போயிடுச்சு. போதா குறைக்கு எனக்கும் சளி பிடிச்சிக்கிட்டு முடியாமல் போயிடுச்சு. அப்புறம் ஆஸ்பத்திரியில் சேர்த்து ஒரு வழியாக இப்போ பரவாயில்ல, தம்பியை வீட்டுக்கும் கூட்டியாந்துட்டோம். அவனை கொஞ்சம் கேர் பண்ணி பார்த்துக்கிறதுல வீடியோ சரியாக எடுத்து போட முடியல. அதனால தான் இம்புட்டு நாளாக வீடியோ போடல. யாரும் தயவு செஞ்சு கோச்சிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு இனிமேட்டு நம்ம சேனலில் நல்ல நல்ல வீடியோ போடுறதுக்கு முயற்சி பண்ணுறோம், சரிங்களா? தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. நாங்கள் இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் எனக்கும் கொஞ்சம் சளி பிடிச்சிருக்கு, உடம்பு முடியலையா, அதனால வாய்ஸ் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்க தான் செய்யும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க.
ஆச்சு. தும்பு, நல்லா தும்பு. ஒரு தரைக்கு பல முறை சொல்றோம், எங்கேயாவது பெரியவங்க சொல்ற பேச்ச மதிக்கிறீங்களா? உங்க இஷ்டப்படிதான் எல்லாம் செய்யணும்னு சொல்றீங்க. பச்சை உடம்புக்காரி பிள்ளை பிறந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. தலைக்கு துணி கட்டு, காலுக்கு சாக்ஸ போடு, தண்ணியில கை வைக்காததுன்னு பல முறை சொல்றேன். எங்கேயாச்சும் என் பேச்ச கேட்கறியா? இப்ப பாரு, நல்லா சளி பிடிச்சிக்கிட்டு உடம்பு முடியாம தும்பிட்டு கிடக்க. குழந்தைக்கு பால் கொடுக்குற வேற, உனக்கு உடம்பு முடியலன்னா குழந்தைக்கு முடியாது. இப்ப பாத்தியா, குழந்தைக்கும் சளி பிடிச்சிட்டு மூச்சு விட சிரமப்பட்டுட்டு கிடக்கு. இது என்ன பெரிய பிள்ளையா? எனக்கு தலை வலிக்குது, காய் வலிக்குது, வயிறு வலிக்குது சொல்றதுக்கு பச்சை பிள்ளை. அதுக்கு வாய் வலிச்சா கூட சொல்ல தெரியாது. அந்த அளவுக்கு பச்சை பிள்ளையா கிடக்கு. அதை பத்திரமா பாத்துக்கணும்னு கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே இல்லை மாதிரி குழந்தை. எம்மா, நான் பார்த்து பத்திரமா தான் இருந்தேன். அப்படி இருந்து எப்படி சளி பிடிச்சதுன்னு எனக்கு தெரியல. பாரு, நீ சாப்பிட்றது இல்லையோ, நீ நடந்துக்கிற விதத்துலயும் தான் இருக்கு. தலைக்கு துணி கட்டுன்னு எத்தனை முறை சொல்லியிருக்கேன். ஈர காத்து காதுல போச்சுன்னா போதும், அந்த நாளையும் சளி பிடிக்கும் பாத்துக்க. சொல்ற பேச்ச கேட்டா தானே. உன் இஷ்டப்படி எல்லாம் ஆடிட்டு கிடக்க, எல்லாம் உனக்கு விளையாட்டா போச்சு. இப்ப பாரு, உன் பிள்ளை தான் இப்ப கஷ்டப்பட்டுட்டு கிடக்கு. நல்லா சிரிச்சுக்கிட்டு விளையாடிட்டு இருந்த குழந்தை இப்ப பாத்தியா, மூச்சு விட சிரமப்படுது, முகமே சரியில்லை, அழுதுகிட்டே கிடக்கு. அது பார்க்கையில நம்ம மனசும் சரி இருக்கா? நம்மளும் அது கூட சேர்ந்து அழுக வேண்டிய கிடக்கு. நீ ஒழுங்கா இருந்திருந்தா இந்த பிரச்சனை எல்லாம் வந்திருக்குமா? நம்ம அம்மா நமக்காண்டி எல்லா வேலையும் பார்த்து பார்த்து செஞ்சு தாராளே, நாம பத்திரமா பிள்ளைய பார்த்துக்கணும் கொஞ்சம் கூட உனக்கு பொறுப்பே இல்லை மாதிரி குழந்தை. மயன்னு புரட்டி போட்டி போட்டுட்டு கிடக்கு. அப்படி இருக்கையில நீ தானே பிள்ளைய பத்திரமா பார்த்துக்கணும், அதுதானே உன் வேலை. அதை விட்டா உனக்கு வேற என்ன வேலை இருக்கு சொல்லு. இப்ப அழுது என்ன பிரயோஜனம்? பாவ பிள்ளைக்கு சளி பிடிச்சிச்சுன்னா சரியாகிறதுக்கே ஒரு மாசம் ஆகுமா 2 மாசம் ஆகுமானே தெரியாது. அது பச்சை பிள்ளை, ஏதாச்சும் நாட்டு வைத்தியம் பண்றதுக்கு கூட பயமெல்லாம் கிடக்கு.
அதுவும் ஆம்பளை பிள்ளை வேற. பொம்பளை பிள்ளைனா கூட எல்லாமே காற்றோட காற்றா அடிச்சிட்டு போயிடும். ஆம்பளை பிள்ளைனா இன்னும் ஜாக்கிரதையாக கிடக்கணும். அதுக்குன்னு சில உணவெல்லாம் சாப்பிட்றதே தவிர்க்கணும் பார்த்துக்க. நீ சாப்பிட்ற சாப்பாடெலாம் சில சாப்பாடு ஆம்பளை பிள்ளைக்கு ஒத்துக்காது. அதனாலே பார்த்து பார்த்து இது எல்லாத்தையும் நான் உனக்கு செஞ்சு தரேன். ஆனால் நீ என்னடானா இப்படி ஆச்சால்ட்ட விட்டுட்ட.
சும்மா இப்படி உட்காந்து ஒப்பாரி வைக்காத. ஏதாச்சும் ஒன்று சொன்னால் போதுமே, உடனே ஓன்னு உட்காந்து அழுவ ஆரம்பிச்சிருவேன். உன் நல்லதுக்காக தானே சொல்கிறோம். எப்படியாச்சும் நாங்கள் இருக்கிறதுக்குள்ளே நல்லபடியாக பிள்ளைய வளர்த்து எடுத்துக்கிட்டு உன் வீட்டுக்கு போய் சேர்வியாண்டி இல்லாமல் இப்படி உக்காந்துக்கிட்டு பிள்ளைக்கு ஹாஸ்பிட்டலு மருந்து மாத்திரை அலைஞ்சிட்டு கிடக்குதா கிடக்கு. எல்லாம் தலை ஏற்று ஊரில் இருக்கிற பிள்ளைங்களாம் நல்லா கிடக்கு. உன் பிள்ளைக்கு மட்டும் ஏன் தான் இப்படி வந்து வாஞ்சி கிடக்கோ தெரியல. இனிமேலாட்டு நான் சொல்கிற பேச்சை கேட்டு நடந்துக்க. தண்ணியிலலாம் கை வைக்காமல் தலைக்கு துணி கட்டு, கட்டில் மேலேயே உட்காந்துருக்காட. பிள்ளைக்கு நல்லா துணியெல்லாம் போட்டு போர்வையெல்லாம் போட்டு மூடியே வை. அது சூடாக வச்சிரு. பச்சை பிள்ளை கை காலெல்லாம் ஐச்சு மாதிரி கிடக்கு. ஒரு க்ளவுஸு கிச்சு வாங்கி போட்டு வைக்கலாம்ல. நல்லா சூடாக இருந்தால் தான் பிள்ளைக்கு சளி பிடிக்காது, ஜுரம் வராது, பார்த்துக்க.
சரிம்மா.
அந்த நாள்லாம் நாங்கள் எப்படியெல்லாம் பிள்ளை வளர்த்தோம் தெரியுமா? இப்போ என்னடானா தொட்டதுக்கெல்லாம் ஏதாச்சும் ஒன்று சொல்லிவிடுறாங்க. ஆஸ்பத்திரி மருந்து மாத்திரைன்னு அலைய வேண்டியதாக கிடக்கு. அதனால் பார்த்து உஷாராக நடந்துக்க, அவ்வளோதான் சொல்லுவேன்.
என்னப்பா உடம்பு முடியலையா சாமி? அம்மா இனிமேட்டு உன்னை பத்திரமா பார்த்துக்கிறேன் சரியா? அம்மா எதுவும் சாப்பிட மாட்டா அனாவசியமா. அம்மா உன் பக்கத்துலேயே உட்காந்து உன்னைய நல்லபடியாக பார்த்துக்கோ சரியா? அழுவாதுப்பா சாமி, அழுவாத. சீக்கிரமா உன் உடம்பு சரியாயிடும் சரியா?
3 நாள் ஆச்சு மழை பெஞ்சு முடிஞ்சு. இன்னமும் இந்த தண்ணி வடியில வீட்டுக்குள்ளே தண்ணி பூந்துக்கிட்டு சோறு தண்ணி இல்லாமல் கரண்ட் இல்லாமல் இப்படி கஷ்டப்பட்டுட்டு கிடக்கும்.
ஏம்மா இந்தாங்கம்மா சாப்பாடு.
என்னது சாப்பாடா? கொண்டா கொண்டா. சோறு தண்ணி இல்லாமல் சொந்த பந்தத்துக்கு சொல்லிக்க முடியாம செத்து போயிடுமோன்னு நினச்சி பயந்தே போயிட்டேன். நல்ல வேலை திங்கிறதுக்கு ஏதோ சோறாவது கிடைச்சிச்சே.
அப்பா அஜின அடு மயில் கூட ஊரே வெள்ளத்துல மிதக்கும் போது கூட உனக்கு சாப்பாடு தர்றதுக்குன்னு ஹோட்டல் கடை யாரும் வச்சிருக்காங்க போலியா? ஹோட்டல் கடையா? எப்பா நீங்க வேற, அடிக்கிற வெள்ளத்துல அவ ஊரை பார்த்து ஓடிட்டு கிடக்கான். இதுல எவன் ஹோட்டல் கடை வச்சுக்கிட்டு உட்காந்து கிடப்பான்? அப்ப இந்த சாப்பாடு வெள்ள நிவாரண நிதின்னு வெளியே சாப்பாடு கொடுத்துட்டு கிடந்தாங்க. அதே நம்ம வீட்டுக்கும் ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்தேன்.
கேட்டா என்னடா இது, ஒரே ஒரு பாத்திரம் சாப்பாடு தான் கிடக்கு?
என்ன ஒரு ஆளுக்கு ஒண்ணுதான் தருவான், 9 தருவான்.
நம்ம வீட்டில் தான் 3 பேர் கிடக்கும்ல, அதை முதல்ல நீ சொல்லியிருக்கணும். அப்பதான் 3 பேருக்கு உண்டான சாப்பாடு கொடுத்துருப்பான்.
ஏம்மா நீ வேறம்மா, சாப்பாடு ஒன்றும் எந்த கவர்மெண்ட்காரரும் கொடுக்கல. ஆக அக்கம் பக்கத்துல ஏதோ வெளியூர்ல இருந்து அவங்களால முடிஞ்சது கொண்டாந்து கொடுத்துருக்காங்க பாத்துக்க. ஒரு ஆளுக்கு ஒண்ணுன்ற விதத்துல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அதிகமா சாப்பாடு வாங்கினா அடுத்த ஆளுக்கு பத்தாது இல்ல, அதனால ஒரு ஆளுக்கு ஒண்ணுதே கணக்கு வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. சரி வந்த வரைக்கும் வரட்டுமேனு வாங்கிட்டு வந்திருக்கேன். நீங்க வரைக்கும் சாப்பிடுங்க, எனக்கு இல்லைனாலும் பரவாயில்ல. நீங்க ரெண்டு பேர்த்த உடம்பு முடியாம கிடக்கீங்க, அதனால நீங்க முதல்ல உட்காந்து சாப்பிடுங்க.
என்னத்தை சாப்பிட, 3 நாளாக சாப்பாடு இல்லாமல் உட்காந்துட்டு கிடக்கும். கடைசியில் பார்த்தா 3 இட்லி தான் கிடக்குதுல.
அடியாய் அப்படியே அடிச்சேன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் உனக்கு. ஐயோ பாவுன்னு அங்கங்க வெளியூர்ல இருந்து ஏதோ அவங்க கை காசு போட்டு கையில கிடைச்ச சாப்பாடு தண்ணி பாட்டிலும் கொண்டாந்து கொடுத்துட்டு கிடக்காங்க. இதுல உன் மாமன் ஓடி போய் உனக்காக ஒரு பார்சல் வாங்கிட்டு வந்திருக்கான். அது உட்காந்து திங்கிறது விட்டுவிட்டு தேவையில்லாத கதையெல்லாம் பேசிட்டு கிடக்கா பாரு. இங்க பாரு, உனக்கு இஷ்டம் தான் சாப்பிடு, கஷ்டமா இருந்தா ஏன்ட்ட கொடு, நான் சாப்பிடுறேன். ஏதோ பட்னியா கடந்து சாகிறதுக்கு பதிலா ஏதோ ஒரு பச்சை தண்ணியோ கிடைச்சிருக்கேன்னு நினைச்சு சந்தோஷமா சாப்பிடுறத விட்டுவிட்டு ஓவரா பேசிட்டு கிடக்க. நீ ஒரு இட்லி தின்னு, நான் ஒரு இட்லி திங்கிறேன். இன்னொரு இட்லி உன் மாமன்கிட்ட கூட அவன் திம்பான். இதை சாப்பிட்டு இன்னைக்கு ஒரு நாள் ஃபுல்லா உசுர் வாங்கலாம். அதுக்கப்புறம் வேற யாராச்சும் சாப்பாடு கொண்டாந்து கொடுத்தாங்கன்னா நம்ம 3 பேரும் சேர்ந்தாலும் போய் வாங்கிட்டு வருவோம்.
என்னத்த ஒரு இட்லி திங்கிறது.
என்னடி அங்க உள்ளுக்குள்ள புலம்பிட்டு கிடக்க?
ஒன்றும் இல்லை, வாங்க சாப்பிடுவோம்.
எப்பா எனக்கு ஒன்றும் பசி இல்லைப்பா, நீங்க சாப்பிடுங்க. நான் வேற யாராச்சும் பார்சல் ஏதாச்சும் கொண்டு வந்தாங்கன்னா நான் பாக்குறேன், அதுக்கப்புறம் வேணா சாப்பிட்டுக்கிறேன். இப்போதைக்கு எனக்கு பசி இல்லை, நீங்க சாப்பிடுங்க. அப்படி சொல்லாத பாசினே, பச்சை தண்ணியே கிடைச்சாலும் நம்ம பல்ல நினைச்சுக்கணும் பாத்துக்க. இப்போதைக்கு 3 நாளா மழை பெஞ்சு வெளியே வெள்ளமா இருக்கு, நம்மளால வெளியும் போக முடியல. வீட்டுக்குள்ளேயும் தண்ணி வந்துருச்சு, கரண்ட் இல்ல, காய்கறி இல்ல, சாப்பாடு சாப்பிடறதுக்கு இல்லாம கிடக்கும். அதனால கையில கிடைக்கிறது சாப்பிடுற வழியை பார்ப்போம். இதெல்லாம் சாப்பிட்டாத்தி இன்னைக்கு ஒரு நாளைக்கு நம்ம ஓட்ட முடியும் பாத்துக்க. வந்து சாப்பிடுவா. சரிப்பா. கரண்ட் இல்லாதனால செல்போன் டவர் வேற வேலை செய்ய மாட்டேங்குது. யாருக்கும் போனை போட்டு பேச முடியல, போனும் வர மாட்டேங்குது. மாதிரி குழந்தையும் அங்க எப்படி இருக்காங்கன்னு தெரியல. அங்க மழை வேற எப்படி இருக்கோ தெரியல. நீ பயப்படாதப்பா, அது கிராமம் தானே, அங்கெல்லாம் தண்ணி நிக்காது பாத்துக்க. எவ்வளவு மழை அடிச்சு ஊத்துனாலும் தண்ணி அப்படியே ஆத்தோட குளத்தோட ஏரியோட கலந்து போயிடும். ஆனா நம்ம ஊர்ல அப்படியா? நாம கட்டியிருக்க வீடே குளத்து மேலதான் கிடக்கு, ஏரி மேலதான் கிடக்கு. அதனாலதான் தண்ணி நம்ம வீட்டுள்ள ஏறி வருது. ஆமாப்பா, நீங்க சொல்றதும் சரிதான். என்ன பண்றது, சிட்டியில ஜனத்தொகை அதிகம். அதனாலதான் வீடு கட்டுறதுக்கு இடம் இல்லாம ஏரி குளம்னு எல்லா இடத்துலயும் போய் கட்டிட்டு இருக்கோம். அதனாலதான் தண்ணி நம்ம வீட்டுக்குள்ள வருது. என்ன பண்றது, நம்ம யாரையும் எந்த குறையும் சொல்ல முடியாது. ஏன்னா தப்பு நம்ம மேல இருக்குல்ல. கவர்மெண்ட் மேல தப்பு சொன்னா மட்டும் என்ன ஆக போகுது? சரி விடு, பாத்துப்போம். எல்லாத்தையும் கடவுள் ஒருத்தன் பாத்துக்குவான். நம்ம தலையெழுத்து என்ன எழுதியிருக்கோ அதுதானே நடக்கும். இப்படி கரண்ட் இல்லாம சாவணும்னு இருந்தா அது செத்துதான் ஆகணும், வேற வழி. கவலைப்படாதீங்கப்பா, அது இப்ப மழை கொஞ்சம் கொஞ்சமா விட ஆரம்பிச்சிச்சுல, அப்புறம் வெளியே இருக்கிற தண்ணி வெள்ளமும் வடிய ஆரம்பிச்சிரும். கூடிய சீக்கிரம் தண்ணி வெள்ளம் வடிஞ்ச உடனே கரண்ட் கொடுத்துருவாங்க. கவலைப்படாதீங்க. அது வரைக்கும் நாமத்தையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். சரி வா சாப்பிடுவோம்.
என்னது சட்னி சாம்பார்ல ஊச அடிச்ச மாதிரி கிடக்கு.
அடியை, ஊசி போயிருந்தாலும் சரி நாரி போயிருந்தாலும் சரி, புட்டு நாக்குல எடுத்து போட்டு சாப்பிட வழியை பாரு. அதை விட்டுவிட்டு நக்கலை பேசிட்டு இருந்தே அவ்வளவுதான் உனக்கு மரியாதை. ஏதோ அவங்களால முடிஞ்சது சோறு ஆக்கி கொண்டாந்து கொடுக்குறாங்க, அதை பாப்பியா? அதை விட்டுவிட்டு ஊசி போயிருக்கு, நாரி போயிருக்கு, கெட்டு போயிருக்குன்னு சொல்லிட்டு கிடக்கா. ஒழுங்கா எடுத்து சாப்பிடு. இந்த ரணங்கணத்துல இவளுக்கு ஒரு குதூகலம் கேக்குது.